வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சத்யா தர்ஷிகா யார் ரெண்டு பேர்ல வெளியில போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அதே போல விஷாலுக்கு ஆப்பு வைத்த மக்கள், ஏன் மக்கள் ஆப்பு வச்சாங்க, அதுக்கான காரணங்கள் என்ன? ஏன்னா அன்அபிஷியல் ஓட்டிங்ல 8ஆம் இடத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. பட் சத்யா வந்து கொஞ்சம் மேல போயிட்டாரு. இருந்தாலும் அபிஷியல் ஓட்டிங்ல சத்யா வந்து கீழே இருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் என்ன? அதனால தர்ஷிகாவா சத்யாவா விஷாலா அப்படின்னு 3 பேர்ல யாரை வெளியில அனுப்பலாம் அப்படின்னு மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தோட இருக்காங்க. ஏன்னா விஷால் வந்து நம்பர் 1ல இருந்தாருங்க முதல் 4 வாரம். நம்பர் 1 நம்பர் 2ல இருந்த விஷால் இப்ப 8வது இடத்துக்கு வந்திருக்காரு ஓட்டிங்ல. அதுக்கு என்ன காரணம்? திறன்பட விளையாடல, அதுதான் முக்கிய காரணம். நீங்க திறன்பட விளையாடாத ஒருவர் வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான். தான் வந்து ஒரு வெக்ஸாய் பேசுற மாதிரி பேசுறாரு. அதாவது அவர் மேல இருந்த நம்பிக்கை வந்து சுத்தமா குலைஞ்சு போச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபராகத்தான் அவர் இருக்காரு. அதனால யார் இந்த வாரம் வெளியே போக வாய்ப்பு? இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருக்கிறது தான் வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா போனா 14 பேர் இருப்பாங்க, அடுத்த வாரம் 2 பேர் எடுத்தாங்கன்னா 13 பேர் இருப்பாங்க, 12 பேர் இருப்பாங்க. ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்போ 12 பேர் உள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது யார் யார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யார் வெளியே போக வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல்ல உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you all. So Vishal வந்து ஓட்டிங்ல இருந்து கடகடன் 4வது இடத்துல இருந்து கடகடன் குறைஞ்சி இப்போ 8வது இடத்துக்கு வந்திருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 2 நாள் முன்னாடி திங்கக்கிழமை நினைக்கிறேன், எனக்கு ஓட்டு போடாது, செவ்வாய்க்கிழமை நேத்து தான் சொன்னாரு, எனக்கு லைவ்ல சொன்னாருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஓட்டு போடாதீங்க, தர்ஷிகாவுக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து வெளியில போக தயாராயிட்டேன், நான் வந்து எனக்கு இங்க இருக்கிற விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்களே எனக்கு ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னாரு. அதே போல சத்யா என்ன சொன்னாருன்னா, சத்யாவுக்கு வந்து ஐயோ எனக்கெல்லாம் ரொம்ப டார்ச்சர்ப்பா, வீட்டுக்கு போனா போதுன்னு இருக்கு, இவங்களோட மாரடிக்க முடியல என்னால அப்படின்னு சொல்லி அவர் புலம்புனாரு. ஸோ இந்த 2 பேருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. இப்ப 3 பேர் டேஞ்சர் ஜோன். 1 தர்ஷிகா, 2 விஷால், 3 வந்து சத்யா. இந்த 3 பேர்ல யாரை வெளியில அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் நமக்குள்ள இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவை வெளியில அனுப்புறதுதான் சரியா இருக்கும். ஆனா சத்யாவை அனுப்புவாங்களோ அப்படின்னு ஒரு பக்கமும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்யா இதுவரை கேம் ஆடல. போன வாரமே சாச்சனாக்கு பதிலாக சத்யா வெளில அனுப்பிச்சிருக்கலாம் அப்படின்லாம் கூட நம்ம சொல்லிட்டு இருந்தோம். காரணம், பேசவே தெரியாத ஒரு நபரா இருக்கும்போது நம்ம என்னங்க பண்ண முடியும் இல்லையா? இப்படிலாம் இருந்தா எங்களுக்கு ஆளே வேண்டாங்க, வெளில அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் அவரோட இது இருந்துச்சு. ஸோ அதனால சத்யாவை வெளியே அனுப்புவது தான் சரி அப்படின்னா மக்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சத்யாவை வெளியே அனுப்பாம சாச்சனா வெளில அனுப்பிச்சாங்க. ஸோ அதுக்கு சில காரணங்கள். ஏன்னா விஜய் சேதுபதி மேல இருக்கிற தவறான கண்ணோட்டத்தை மாற்றுவதற்காக சாச்சனா வெளில அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறாங்க. எனவே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ சத்யா உள்ள இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லது கிடையாது அப்படின்னு தான். ஏன்னா அவரே வந்து திமிரா பேசிட்டு இருக்காரு. பட் ஒரு கண்டென்ட்டே கொடுக்காம உள்ள உட்காந்துட்டு என்னையா கிழிக்கிற நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ சத்யாவை வெளியே அனுப்புறது சரி அப்படிங்கிறதான். ஸோ அடுத்தது தர்ஷிகா. தர்ஷிகா வந்து கேம் பிளே பண்றாங்க, நிறைய மேனிபுலேட் பண்றாங்க, தவறா பேசுறாங்க, மாத்தி பேசுறாங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்றேன். சிவகுமார்கிட்ட உங்களுக்கு உப்பு போட்டு தரவா, எங்க வீட்டுக்கு வாங்க உப்பு போட்டு தரேன், உப்பு இல்லாம சாப்பிடுறீங்க, அதனால உங்களுக்கு சூடு சொரணை இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க ஒரு தடவை. அதை வந்து நான் தீபக்கு தான் சொன்னேன்னு சொல்லி மாத்தி சிவகுமாரை கன்வின்ஸ் பண்ணாங்க. ஸோ இப்படி பல விஷயங்களை தர்ஷிகா பண்ணியிருக்காங்க. பட் அவங்களோட கேம் அது வந்து இப்ப விஷாலும் தர்ஷிகாவும் லவ் பண்றேன்னு ஒரு 4 வாரமா நம்மளை போட்டு கொல்றாங்க. அதை தாங்க முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அவனை விட விஷாலோட அவங்க ஒரு வயசு 2 வயசு பெரியவங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நமக்கு தேவையாமா, போய் வேலையை பாருமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். தர்ஷிகாவை வெளியில் அனுப்புங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ யார் முதல்ல போனோம், தர்ஷிகாவா சத்யாவா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதே போல இல்லை விஷால் அனுப்பினாலும் விஷால கமெண்ட் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஸோ விஷாலுக்கு உரிய அந்த மதிப்பு கிடைக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. அவர் வந்து கண்டென்ட்டே கொடுக்காத அளவுக்கு மோசமா விளையாடுறாரு அப்படிங்கிறது. அதனால விஷாலை அனுப்புவதும் சரிதான் அப்படின்னு எனக்கு தோணுது. Okay, official vote unofficial voting முதல்ல பார்த்துட்டு அப்புறம் அஃபிஷியல் ஓட்டிங் பார்க்கலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல தர்ஷிகா சாரி 6.54% 25,546 ஓட்டுல இருக்காங்க. விஜய் விஷால் 7.61, 29,754 ஓட்டுல 8வது இடத்துல இருக்காரு. சத்யா 7ஆம் இடம் 7.85%, 30,679 ஓட்டுல 7ஆம் இடத்துல இருக்காரு. ரயன் 6வது இடம் 7.93%, 31,002 ஓட்டுல இருக்காரு. Anshita 5வது இடம் 8.39%, 32,700 ஓட்டு வாங்கி 5வது இடத்துல இருக்காங்க. Anshita போன வாரம் வரல, முன்னாடி வாரம் வந்து 2வது இடத்துல இருந்தாங்க ஓட்டிங்ல. ஆனா அதே Anshita இப்ப 5வது இடத்துல இருக்காங்க. அதே நிலைமை தான் பவித்ராவுக்கும் வரும் இப்போ. அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ Anshita வந்து 5வது இடம், அருண் 4ஆம் இடம் 9.63%, 37,630 ஓட்டுங்க. அதே போல ஜாக்குலின் 9.85%, 38,473 ஓட்டு. ஸோ ஜாக்குலினுக்கும் அருணுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ஓட்டு கூட இல்லை, 800 ஓட்டு தான் வித்தியாசம் இருக்கு. ஸோ அது என்ன ஒரு சில மணி நேரங்களில் ஒரு 6-7 மணி நேரத்தில் அருண் கடந்து விடுவார், 3வது இடத்துக்கு வந்துடுவார் அப்படிங்கிறது தெரியுது. பட் ஜாக்குலினுக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. பட் அஃபிஷியல் ஓட்டு வருது, அன்அஃபிஷியல் ஓட்டு வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான். அதே போல சௌந்தர்யா 19.91%, 76,800 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பவித்ரா 87,000 ஓட்டு முதலிடம், 22.29%. பவித்ராவுக்கு ஓட்டு போடுறது ராணவ், மஞ்சரி மற்றும் முத்து ஃபேன்ஸ் ஓட்டு போடுறாங்க. பட் அது வந்து அடுத்த வாரம் வந்தாங்கன்னா அவங்க 5வது இடம் 6வது இடத்துக்கு தான் போவாங்கங்கிறது நிதர்சனமான உண்மை. 11வது வாரம் இல்லை 12வது வாரம் வந்து பவித்ரா வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை டிக்கெட்டு ஃபினாலில் ஜெயிச்சாங்க அப்படின்னா பொம்மட்டா சூப்பரா விளையாடினாங்க, போன வாரமும் நல்லா விளையாடினாங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா பவித்ரா டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சா கண்டிப்பா டாப் 5ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு? பவித்ரா, ஜெஃப்ரி, ரயான், ராணவ், வேற யார் நல்லா விளையாடுவா?
Anshita கூட விளையாடலாம், தெரியாது நமக்கு. ஸோ யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதுதான் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கு. நம்ம அஃபிஷியல் ஓட்டிங் ஸ்க்ரீன்லேயே போட்டுருவோம், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது நம்ம அப்படியே அந்த ரெக்கார்டில் வர்றதை நான் அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணி போட்டுறேன். ஸோ இதில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அஃபிஷியல் ஓட்டிங் வந்து இப்படி தான் வருது. சௌந்தர்யா முதல் இடத்துல இருக்காங்க, ஜாக்குலின் இரண்டாம் இடம், பவித்ரா மூணாவது இடத்துல இருக்காங்க, ரயன் நாலாவது இடம், அருண் அஞ்சாவது இடத்துல இருக்காரு, Anshita ஆறாவது இடத்துல இருக்காங்க, விஷால் ஏழாம் இடம், எட்டாவது இடம் தர்ஷிகா, ஒன்பதாவது இடத்துல சத்யா இருக்காரு. ஸோ சத்யா, தர்ஷிகா, விஷால் இந்த 3 பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருப்பாங்க. ஒரு அன்ஷிதாவே உட்கார வச்சாலும் உட்கார வைக்கலாம், பட் அது வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் வந்து சௌந்தர்யாவை தூக்கி டேஞ்சர் சோன்ல போட்டு கூட இவங்க விளையாடலாம். என்ன வேணா கேம் ஆடுவாங்க bigg boss டீம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சத்யாவுடைய கேமை விட தர்ஷிகாவோட கேம் வந்து நல்லா இருக்கு. அதனால சத்யா வெளியில அனுப்பிச்சிட்டு தர்ஷிகாவை வந்து இதுல வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? ஏன்னா விஷால் வந்து கேமே ஆட மாட்டேங்கிறாரு, ஆனா என்ன வெளில அனுப்புங்க, ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால விஷாலை வெளில அனுப்பலாமா, அல்லது தர்ஷிகா வெளியில அனுப்பலாமா, இல்ல காதல் ஜோடிகள் ரெண்டையும் விஷாலையும் தர்ஷிகா வெளில அனுப்பிச்சு விட்டுடலாமா, இல்ல சத்யா மட்டும் அனுப்பிச்சுட்டு அடுத்த வாரம் பாத்துக்கலாமா அப்படின்னு ஏகப்பட்ட கால்குலேஷன் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஷால் தர்ஷிகா வச்சுட்டு சத்யா வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தர்ஷிகா வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஷால் கொஞ்சம் மேல இருக்காரு, பட் இருந்தாலும் டேஞ்சர் சோன்ல உட்கார வச்சு ஒரு ஆப் அடிச்சு தான் அவர் அனுப்புவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இதுதான் ஓட்டிங்கோட ஸ்ட்ராட்டஜிங்க. Bigg Boss Tamil Voting ரிசல்ட்ல தமிழ் ஓட்டுல இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. ஓட்டிங் வந்து பவித்ரா முதல் இடத்துல இருக்காங்க. அது காரணம் வந்து முத்து ஃபேன்ஸ். முத்து ஃபேன்ஸ் தான் ட்விட்டர்ல போட்டு தாக்குறாங்க, பவித்ரா ஓட்டு போடுங்க, ஏன்னா சௌந்தர்யா நம்பர் 1ல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அடுத்த வாரம் முத்து, மஞ்சரி, பவித்ரா, ராணவ் இவங்கெல்லாம் ஓட்டுல வரட்டும். அப்ப நீங்க பவித்ரா எந்த இடத்துல வைக்கிறீங்கன்னு நான் பார்க்க போறேன். என்ன நியாயம் பண்றீங்கப்பா நீங்க? பாருங்க, அதெல்லாம் பார்க்க தானே போறோம் காளியோட ஆட்டத்தை. Anyway guys, thank you and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி.